Welcome to Jeni Crime Cuts. December பதிமூணு ரெண்டாயிரத்தி அஞ்சு பெங்களூர். பெங்களூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அடையாளம் தெரியாத ஒரு நபர் கால் பண்றாரு. அப்படி கால் பண்ணின அந்த நபர் பெங்களூருக்கு அவுட்டர்ல இருக்கிற அஞ்சனாபுரம் பகுதியில ஒரு பொண்ணோட இறந்த சடலம் இருக்குது, சோ சீக்கிரம் இங்க வாங்க சார்னு சொல்லிட்டு அந்த போன் காலை டிஸ்கனெக்ட் பண்றாரு. ஒரு சில நிமிஷத்திலேயே அங்க போன போலீஸ் அந்த பொண்ணோட இறந்த சடலத்தை பாக்குறாங்க. அந்த உடம்புல ஏகப்பட்ட காயங்கள் இருந்திருக்கு. சோ அந்த உடலை மீட்டு அட்டாப்சிக்கு அனுப்பி வச்ச போலீஸ் கிரைம் நடந்த அந்த இடத்தை சுத்தி யூஸ்ஃபுல்லான தடயம் கிடைக்குமான்னு பாக்குறாங்க. இப்போ அந்த பொண்ணை அட்டாப்சி பண்ணின டாக்டர் அந்த பொண்ணு கடைசி நிமிஷத்துல துடி துடிச்சு இறந்து போயிருக்காங்க. கழுத்துல ஏற்பட்ட பலமான காயம்தான் இந்த பொண்ணோட மரணத்துக்கு காரணம். கூடவே அந்த பொண்ணை யாரோ கொடூரமா ரேப் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்படி கொடூரமா ரேப் பண்ணப்பட்ட அந்த பொண்ணு யாரு? குற்றவாளியை கண்டுபிடிக்க போலீஸ் என்னென்ன முயற்சிகளை எடுத்தாங்க? குற்றவாளிக்கு என்ன தண்டனை கிடைச்சது அப்படிங்கிற ஷாக்கிங்கான கொடூர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் உங்களோட லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மூலமா உங்களோட ஆதரவை தொடர்ந்து தெரியப்படுத்திட்டு இருக்கிறதுக்கு நன்றி. மேலும் இதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோல காட்ட முடியாத சில கிரைம் சீன் போட்டோஸ் அண்ட் வீடியோஸை WhatsAppல கொடுத்திருக்கேன். WhatsApp LInk கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பின்னடு கமெண்ட்ல இருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். பெங்களூரை சேர்ந்த கௌரம்மா அப்படிங்கிற லேடியோட பொண்ணு தான் பிரதீபா. பிரதீபா பிறந்த பதினஞ்சு நாள்லயே அந்த பொண்ணோட அப்பா விபத்துல இறந்து போயிட்டாங்க. சோ பிரதீபா குழந்தையா இருந்ததுல இருந்து பெரிய பொண்ணா ஆகுற வரை அந்த பொண்ணோட அம்மா கௌரம்மா பல கஷ்டத்தை அனுபவிச்சு தனி ஆளா இருந்து தன்னோட பொண்ணை நல்ல முறையில வளர்க்குறாங்க. பிரதீபா தன்னோட அம்மா கஷ்டப்படுறத ஒவ்வொரு நாளும் பாக்குறனால இந்த கஷ்டத்துக்கு பலன் தர்ற மாதிரி நல்லா படிக்கணும்னு நினைச்சு படிப்புல கவனம் செலுத்தி நல்லபடியா படிச்சிருக்காங்க. பிரதீபா வளர்ந்ததுக்கு அப்புறம் தன்னோட அம்மா மேல உள்ள பாரத்தை கம்மி பண்றதுக்காக பெங்களூர்ல இருக்கிற கம்பெனில வேலைக்கு ஜாயின் பண்றாங்க. ஆரம்பத்துல வேலையில மட்டும் கவனம் செலுத்திட்டு இருந்த பிரதீபா அதே கம்பெனில வேலை பார்க்கிற பவன் ஷெட்டி அப்படிங்கிற நபரை மீட் பண்றாங்க. ஸ்டார்டிங்ல ஃப்ரெண்ட்ஸா பழகுன இந்த ரெண்டு பேரும் சில நாட்களுக்கு அப்புறம் லவ்வரா மாறுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ற விஷயம் இவங்க ரெண்டு பேரோட பேரண்ட்ஸ்க்குமே தெரியாது. சோ பிரதீபா என்ன சொல்றாங்கன்னா, நம்மளால இந்த காதலை பல நாட்களா ரகசியமா வச்சிருக்க முடியாது. சோ நம்மளோட இந்த காதலை நம்மளோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிருவோன்னு அவங்களுக்குள்ளேயே மீட்டிங் போட்டு பேசியிருக்காங்க. இப்போ பிரதீபா தன்னோட காதலை தன்னோட அம்மா கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டதும் அந்த பொண்ணோட அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. பிரதீபாவோட இந்த காதலுக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா பிரதீபா தன்னோட அம்மாவை கன்வின்ஸ் பண்றாங்க. நான் லவ் பண்ற அந்த நபர் ரொம்பவே நல்லவங்க, அவரு என்ன நல்லபடியா பாத்துப்பாரு, நீங்க என்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நினைச்சு கவலைப்பட வேண்டாம், நீங்க நினைக்கிறத விட என்னோட வாழ்க்கை ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்னு பல காரணத்தை சொல்லி தன்னோட அம்மாவை பிரெயின் வாஷ் பண்ணிருக்காங்க. ஃபைனலா பிரதீபாவோட அம்மாவும் இந்த காதலுக்கு கிரீன் சிக்னல் காட்டியிருக்காங்க.
இதே டைம்ல பவன் ஷெட்டியும் தன்னோட காதலை பத்தி தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசி சம்மதம் வாங்குறாங்க. ரெண்டு பேரோட பேரண்ட்ஸும் இந்த காதலுக்கு ஓகே சொன்னதுனால இவங்களோட கல்யாணம் ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்திருக்கு. மேரேஜ் ஆகுறதுக்கு முன்னாடி வர வேலைக்கு போயிட்டு இருந்த பிரதீபா மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் வேலைக்கு போறதை ஸ்டாப் பண்றாங்க. ஆனா பல நாளா வேலைக்கே போகாம நாலு சுவத்தையே பார்த்துட்டு இருக்கிறது பிரதீபாவுக்கு பிடிக்கல. சோ தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட வேலைக்கு போறதை பத்தி பேசுறாங்க. இந்த முடிவுக்கு பிரதீபாவோட ஹஸ்பண்டும் ஓகே சொல்றாங்க. அதனால பிரதீபா பெங்களூர்ல இருக்கிற I T company and B P O office இப்படின்னு எல்லா கம்பெனிக்கும் அவங்களோட ரெஸ்யூம் அனுப்புறாங்க. பிரதீபாவோட ரெஸ்யூமை பார்த்த பிபிஓ ஆபீஸ்ல இருந்து அந்த பொண்ணுக்கு இன்டர்வியூ வச்சு அந்த பொண்ணை செலக்ட் பண்றாங்க. சோ இப்போ பிரதீபா மறுபடியும் வேலையில ஜாயின் பண்றாங்க. இதுல ஒரு சிக்கல் என்னன்னா பிபிஓ ஆபீஸ்ல அதிகமா நைட் ஷிஃப்ட் தான் இருந்திருக்கு. சோ பிரதீபாவும் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு தான் ஜாயின் பண்ணிருக்காங்க. பிரதீபாவை பிக்கப் பண்றதுக்காக அந்த ஆபீஸ்ல இருந்தே ஒரு கேபும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நைட் டியூட்டிக்கு போற பிரதீபா சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் பதிமூணாம் தேதி தன்னோட ஆபீஸ்க்கு கிளம்புறாங்க. இப்படி நைட் டைம்ல ஆபீஸ்க்கு போன பிரதீபா அடுத்த நாள் காலையில ஆகியும் ரிட்டர்ன் வீட்டுக்கு வரல. இதனால பிரதீபாவோட அம்மா எப்பவும் கரெக்ட் டைம்க்கு வீட்டுக்கு வர்ற தன்னோட பொண்ணு இன்னைக்கு மட்டும் எதுக்காக வீட்டுக்கு வரல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாப்போம்னு நினைச்சு வீட்டு வாசலையே பாத்துக்கிட்டு காத்துட்டு இருக்காங்க. ஆனா கடிகாரத்துல உள்ள முள்ளுதான் நகர்ந்துட்டு இருக்குதே தவிர பிரதீபா இன்னும் வர வீட்டுக்கு வரவே இல்லை. இப்போ தன்னோட ஒரே ஒரு செல்ல பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியாம கௌரம்மாவோட உடம்பு ஃபுல்லா வேர்த்து போயிருக்கு. தன்னோட மொபைலை எடுத்து பிரதீபாவுக்கு கால் பண்றாங்க. ஆனா ஃபுல் ரிங் போயிருக்கு. பிரதீபா கால் அட்டன் பண்ணவே இல்லை. இதனால பிரதீபாவோட அம்மாவுக்கு இந்த உலகமே இருண்ட மாதிரி ஆகிருக்கு. பயத்துல அவங்களோட கையெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. நடுங்கின கையோட மொபைலை பிடிச்சுக்கிட்டு வேலைக்கு போன தன்னோட மருமகன், அதாவது பிரதீபாவோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி பிரதீபா இன்னும் வர வீட்டுக்கு வரவே இல்லை, அவளுக்கு என்னாச்சுன்னு போய் பாருங்க, என்னால இங்க நிம்மதியா இருக்க முடியலன்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட மாமியாரை சமாதானப்படுத்தின அந்த நபர் தன்னோட காதல் மனைவி எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பிரதீபா ஒர்க் பண்ற ஆபீஸ்க்கு கால் பண்றாங்க. இப்போ ஆபீஸ்ல உள்ளவங்க அந்த போன் காலை அட்டன் பண்ணின மறு செகண்டே உங்க ஆபீஸ்ல வேலை பாக்குற பிரதீபாவோட ஹஸ்பண்ட் பேசுறேன், என்னோட ஒய்ஃப் நேத்து நைட்டு வேலைக்கு வந்தா, ஆனா எப்பவும் காலையில வீட்டுக்கு வர்ற என்னோட ஒய்ஃப் இன்னும் வர வீட்டுக்கு வரல, அவ ஆபீஸ்ல இருந்து எந்த டைம்ல வீட்டுக்கு கிளம்புனான்னு கேக்குறாங்க. இதுக்கு ஆபீஸ்ல உள்ளவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஒய்ஃப் நேத்து நைட்டு ஆபீஸ்க்கு வரவே இல்லையேன்னு ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாங்க. இந்த விஷயத்தை கேட்டு பயங்கரமா ஷாக்கான பிரதீபாவோட ஹஸ்பண்ட் உடனடியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நடந்த எல்லா விஷயத்தையும் தெரியப்படுத்தியிருக்காரு. சோ போலீஸும் பிரதீபாவை பல இடத்துல தேடி இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிரதீபாவோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ் இப்படின்னு எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பஸ் ஸ்டாண்ட், ரயில்வே ஸ்டேஷன் இப்படின்னு எல்லா இடத்துலயும் தீவிரமா தேட ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளோ நேரம் தேடினதுக்கு அப்புறமும் பிரதீபாவை பத்தின ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. இப்படியே ரெண்டு நாட்கள் கடந்து போகுது. இந்த ரெண்டு நாளும் பிரதீபாவோட அம்மாவும் ஹஸ்பண்டும் கொடூரமான வலியை அனுபவிச்சிருக்காங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே பிரதீபா தான் உலகம்னு இருந்திருக்காங்க.
சரியா ரெண்டு நாளைக்கு அப்புறம், அதாவது டிசம்பர் பதினாறாம் தேதி நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு கால் வந்திருக்கு. இப்போ கிரைம் ஸ்பாட்டுக்கு போன போலீஸ் ஆல்ரெடி மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிரதீபாவோட ஹஸ்பண்ட அந்த இடத்துக்கு வர சொல்றாங்க. இந்த நொடி அந்த நபரோட மனசு பதற ஆரம்பிக்குது. கிரைம் ஸ்பாட்ல இருக்கிறது தன்னோட ஒய்ஃபா இருக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே அந்த இடத்த ரீச் பண்றாரு. இப்போ அந்த இடத்த ரீச் பண்ணின அந்த நபர் ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அந்த இடத்துல கழுத்து கொடூரமா அறுக்கப்பட்ட நிலையில இறந்து போயிருக்கிறது அந்த நபரோட ஒய்ஃப் பிரதீபா தான். அந்த இடத்துல இருந்த பிரதீபாவோட அம்மாவும் தன்னோட செல்ல பொண்ணோட இந்த கொடூர காட்சியை பார்த்து தரையில விழுந்து அழுதுருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்டா போலீஸ் பிரதீபாவை காணோன்னு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் கிட்ட இருந்தே அவங்களோட விசாரணையை தொடங்கியிருக்காங்க. சம்பவம் நடந்த அன்னைக்கு நீங்க எங்க இருந்தீங்க அப்படின்னு துருவி துருவி பல கேள்விகளை கேட்டுக்கிட்டே பிரதீபாவோட ஹஸ்பண்ட் கண்ணுல பயம் தெரியுதான்னு நோட் பண்றாங்க. ஆனா அந்த நபரோட கண்ணுல வலிதான் தெரிஞ்சதே தவிர எந்த ஒரு பயமோ அல்லது பதற்றமோ தெரியல. சோ அடுத்தபடியா பிரதீபாவோட மொபைல்ல அந்த பொண்ணு கடைசியா யாருக்கு கால் பண்ணிருக்கான்னு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பொண்ணு ஜெகதீஷ் அப்படிங்கிற நபருக்கு கால் பண்ணிருக்காங்க. யார் இந்த ஜெகதீஷ்? இந்த ஜெகதீஷ்க்கு எதுக்காக பிரதீபா நைட் டைம்ல கால் பண்ணிருக்காங்கன்னு விசாரிக்கும் போது இந்த ஜெகதீஷ் வேற யாரும் இல்ல, பிரதீபாவை டெய்லி பிக்கப் பண்ண வர்ற கேப் டிரைவர்னு தெரிய வருது. சோ ஜெகதீஷ்க்கு கால் பண்ணின போலீஸ் அந்த நபரை ஸ்டேஷனுக்கு வர சொல்றாங்க. போலீஸோட விசாரணையில ஜெகதீஷ் என்ன சொல்றாங்கன்னா, நான் தான் பிரதீபாவை டெய்லி பிக்கப் பண்ணி டிராப் பண்ணுவேன். ஆனா டிசம்பர் பதிமூணாம் தேதி நைட்டு நான் பிரதீபாவை பிக்கப் பண்ணல. எனக்கு அன்னைக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் ஆபீஸ்க்கு லீவ் எடுத்துட்டு என்னோட வீட்டுல தான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன்னு சொல்றாரு. இதை கேட்ட போலீஸ் பிரதீபாவை நீங்க பிக் பண்ணலன்னா வேற யாரு பிக் பண்ணுனான்னு கேட்டதுக்கு எனக்கு பதிலா என்னோட ஆபீஸ்ல வேலை பார்க்குற இன்னொரு கேப் டிரைவரான சிவகுமாரை தான் பிரதீபாவை பிக்கப் பண்ண சொன்னேன். சோ அந்த நபர்கிட்ட பிரதீபாவோட அட்ரஸையும் கொடுத்தேன்னு சொல்லியிருக்காரு. ஜெகதீஷ் சொன்ன இந்த விஷயம் உண்மையா அல்லது பொய்யான்னு கன்ஃபார்ம் பண்ண நினைச்ச போலீஸ் பிரதீபா ஒர்க் பண்ற ஆபீஸ்ல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்றாங்க. அந்த ஃபுட்டேஜ்ல சம்பவம் நடந்த அன்னைக்கு ஜெகதீஷோட கேப் ஆபீஸ்க்கு வரல அப்படிங்கிற விஷயம் உறுதியாகிருக்கு. சோ போலீஸ் ஜெகதீஷ் கிட்ட இன்னொரு முக்கியமான விஷயத்தை கேக்குறாங்க. நீங்க பிரதீபாவை மட்டும்தான் பிக் பண்ணுவீங்களா இல்ல வேற யாராவது கேப்ல வருவாங்களான்னு கேக்குறாங்க. இந்த கேள்விக்கு ஜெகதீஷ் என்ன சொல்றாங்கன்னா, பிரதீபாவோட சேர்த்து மூணு பொண்ணுங்களை பிக் பண்ணுவேன்னு சொல்றாங்க. சோ போலீஸ் மீதி இருக்கிற அந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்ட டிசம்பர் பதிமூணாம் தேதி நைட்டு நீங்க எதுக்காக கேப்ல போகலன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் என்ன சொல்றாங்கன்னா, சம்பவம் அன்னைக்கு முன்ன பின்ன தெரியாத ஏதோ ஒரு கேப் டிரைவர் வந்தாங்க, சோ நாங்க முன்னெச்சரிக்கையா அந்த கேப்ல போகலன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த எல்லா டீட்டெயிலையும் கலெக்ட் பண்ணின போலீஸ் சிவகுமாரை கஸ்டடியில எடுக்கிறாங்க. ஆனா ஆரம்பத்துல எனக்கு பிரதீபானா யாருன்னே தெரியாது, நான் அந்த பொண்ணை பிக்கப் பண்ணவே இல்லைன்னு பொய் சொல்லியிருக்கான். ஆனா சிவகுமாருக்கு எதிராக இருக்கிற சில எவிடன்ஸை காட்டினதுக்கு அப்புறம் சம்பவம் அன்னைக்கு நடந்த எல்லா பயங்கரத்தையும் ஒண்ணு ஒன்னா சொல்லியிருக்கான். அவன் சொன்ன காரணத்தை கேட்டு ஒட்டுமொத்த இந்தியாவே அதிர்ந்து போயிருக்கு. அப்படி அவன் போலீஸ் கிட்ட சொன்ன அந்த பயங்கரமான விஷயம் இதுதான். டிசம்பர் பதிமூணாம் தேதி நைட்டு வழக்கம் போல பிரதீபா தன்னோட வீட்டுக்கு வந்த கேப்ல ஏறி இருக்காங்க. அப்படி கார்ல ஏறின பிரதீபா டிரைவர் வேறொரு நபரா இருக்கிறத பாக்குறாங்க. சோ உடனடியா தன்னை டெய்லி பிக்கப் பண்ண வர்ற ஜெகதீஷ்க்கு கால் பண்றாங்க. ஜெகதீஷ் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு உடம்பு சரியில்லை, சோ சிவகுமார் அப்படிங்கிற இன்னொரு டிரைவரை அனுப்பி விட்டுருக்கேன்னு சொல்றாரு. இதனால பிரதீபா எந்த ஒரு பயமும் இல்லாம அந்த கேப்லயே டிராவல் பண்றாங்க. இந்த டைம்ல அந்த கார் ஆபீஸ்க்கு போகாம ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத வேறொரு பகுதிக்கு போறத பிரதீபா நோட் பண்றாங்க. இதனால பிரதீபா சிவகுமார் கிட்ட நீங்க எங்க போறீங்க, காரை இப்பவே ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஆனா இது எல்லாத்தையும் காதுல வாங்காத சிவகுமார் ஒதுக்கு புறமா இருக்கிற அஞ்சனாபுரம் பகுதி கிட்ட போனதும் காரை ஸ்டாப் பண்ணிட்டு பிரதீபாவை ரேப் பண்ண ஆரம்பிக்கிறான். பிரதீபாவும் தன்னால முடிஞ்ச வர சிவகுமாரை எதிர்த்து போராடுறாங்க. ஆனா அவன் ஆல்ரெடி கையில வச்சிருந்த கத்தியை எடுத்து பிரதீபாவை தாக்க ஆரம்பிக்கிறான். கடைசியா அந்த பொண்ணை சித்திரவதை பண்ணி கொடூரமா ரேப் பண்ணின அந்த மிருகம் இவளை உயிரோட விட்டா நம்மள மாட்டி விட்டுருவான்னு நினைச்சு கையில வச்சிருந்த கத்திய வச்சு அந்த பொண்ணோட கழுத்தை கொடூரமா அறுத்து போட்டிருக்கான். அதுக்கப்புறமா அந்த இறந்த உடலை பக்கத்துல இருந்த புதர்ல தூக்கி வீசிட்டு எதுவும் தெரியாத மாதிரி அங்க இருந்து தப்பிச்சு போயிருக்கான். இந்த கொடூர விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் எதுக்காக பிரதீபாவை ரேப் பண்ணி கொலை பண்ணுன, உங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏதாவது முன்விரோதம் இருக்குதான்னு கேட்டதுக்கு அவன் சொன்ன அந்த பதில் தான் எல்லாரையும் ஒரு நிமிஷம் உரைய வச்சிருக்கு. கேப் டிரைவரான சிவகுமாருக்கு சமீபத்துல தான் மேரேஜ் நடந்திருக்கு. அந்த நபரோட ஒய்ஃப் பிரெக்னண்டா இருந்திருக்காங்க. அடிக்கடி சிவகுமாரோட ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாம போனதுனால தன்னோட மனைவிய அவங்களோட அம்மா வீட்டுல விட்டுருக்கான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சிவகுமார் பல நாட்களா அவனோட வீட்டுல தனியா இருந்திருக்கான். இந்த டைம்ல தான் டிசம்பர் பதிமூணாம் தேதி பிரதீபா மட்டும் அந்த கார்ல தனியா ஏறி இருக்காங்க. இப்போ பிரதீபாவை பார்த்ததும் அவனுக்குள்ள இருந்த காம மிருகம் வெளியில வந்திருக்கு. பிரதீபாவை எப்படியாவது அடைஞ்சே ஆகணும்னு முடிவு பண்ணிருக்கான். சோ பிரதீபாவை ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போகாம ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு பகுதிக்கு கூட்டிட்டு போய் கொடூரமா ரேப் பண்ணி கொலை பண்ணிருக்கான். சிவகுமார் தான் கில்லர்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த ஐடி கம்பெனில வேலை பார்க்கிற பெண்கள், ஆண்கள் இவங்க எல்லாரும் பிரதீபாவோட மரணத்துக்கு நீதி கேட்டும் பெண்களோட பாதுகாப்புக்காகவும் மிகப்பெரிய போராட்டம் நடத்தியிருக்காங்க. கடைசியா ஐடி கம்பெனில வேலை பார்க்கிற பெண்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காக பிரதீபாவோட மரணத்துக்கு அப்புறம் எல்லா கேப்லயும் ஜிபிஎஸ் பொருத்திருக்காங்க. இந்த ஜிபிஎஸ் மூலமா கேப்ல டிராவல் பண்றவங்க எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கறத ஈஸியா ஐடென்டிஃபை பண்ண முடியும். பிரதீபாவோட மரணம் மூலமா ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷத்துல இருந்து பல பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைச்சிருக்கு.
இப்போ சிவகுமாரை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் அந்த நபரை ஜெயில அடைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா இந்த கேஸ் கோர்ட்ல நடந்திருக்கு. சரியா ரெண்டாயிரத்தி பத்து அக்டோபர் மாசம்தான் கொடூர கொலையாளி சிவகுமாருக்கு சாகுற வர ஆயுள் தண்டனை அளிச்சு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஆனா சிவகுமாரோட ஒய்ஃப் இன்னும் வர தன்னோட ஹஸ்பண்டை காப்பாத்துறதுக்காக மேல்முறையீடு பண்ணிட்டு தான் இருக்காங்க. சில மனித மிருகங்களோட காம இச்சையால அப்பாவியான பல பெண்கள் ஒவ்வொரு நாளும் துடிக்க துடிக்க இறந்து போறாங்க. அழகான குடும்பத்துல சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்த பிரதீபாவோட இறுதி நொடி பயங்கரமானதா இருந்திருக்கு. அரசாங்கம் தப்பு பண்றவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கறத பார்த்து தப்பு பண்ணலாமான்னு யோசிக்கிற பல மனித மிருகங்கள் பயப்படணும். அப்படி பயத்தை தரக்கூடிய சட்டம் வந்தா மட்டும்தான் பெண்கள் இந்த சமூகத்துல பாதுகாப்பா இருப்பாங்க. இந்த கேஸ்ல வர்ற சிவகுமாரோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.